நம்ம தமிழ்நாட்டில் 5வது இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஒசூரில் கொண்டு வரலாம்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டசபையில் அறிவிச்சிருக்காரு. ஆனால் தமிழ்நாடு பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒசூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கொண்டு வர சாத்தியக்கூறுகளே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, பெங்களூரு சுற்றி 180 கிலோமீட்டர்ஸ் எந்த ஒரு ஏர்போர்ட்டும் கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அக்ரிமெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல உண்மையிலேயே இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஒசூரில் கொண்டு வர முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியும். ஸோ ஃபுல் வீடியோவை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோக்கு இப்பதான் புதுசாக வந்துருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 4 international airport Chennai, Madurai, Kovai, Trichy. Domestic airport அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, சேலம், பாண்டிச்சேரி. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் 5வது இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை ஒசூரில் கொண்டு வரலாம்னு சொல்லி பிளான் பண்றாங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல பெங்களூரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை சுற்றி 150 கிலோமீட்டர்ஸ்க்கு எந்த ஒரு ஏர்போர்ட்டும் கொண்டு வர முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஆனால் 2033 பிறகு கொண்டு வரலாம். என்னடா வளர ஒண்ணுமே புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்றேன். மே 24, 2008 அன்னைக்கு பெங்களூர் ஏர்போர்ட், அதாவது KIA அப்படின்னு சொல்லக்கூடிய கெம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து ஒரு அக்ரிமெண்ட் கொண்டு வராங்க. அதில் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 25 வருஷத்துக்கு இந்த பெங்களூர் ஏர்போர்ட்டை சுற்றி எந்த ஒரு டொமஸ்டிக்கோ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டோ எதுவுமே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அக்ரிமெண்ட் போடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 2033 வரைக்கும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் இதை தான் சொல்லியிருப்பான்னு நான் நினைக்கிறேன். 2033 பிறகு எந்த ஒரு ஏர்போர்ட்டும் கொண்டு வரலாம். அதாவது கெம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை சுற்றி 150 கிலோமீட்டருக்கு 2033 பிறகு எந்த ஒரு ஏர்போர்ட்டும் கொண்டு வரலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட் பீரியட் வந்து முடிஞ்சு போயிடும். சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரே வந்து இன்னொரு ஏர்போர்ட்டை கொண்டு வரலாம், தும்கூரு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது ஏர்போர்ட்டை கொண்டு வரலாம்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 2033 பிறகு தான் கொண்டு வர முடியும். நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் 2033 பிறகு தான் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாற்ற முடியும். சரி, இப்போ வந்து ஒசூர் ஏர்போர்ட் யார் கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டால், அதாவது தனிஜா ஏரோஸ்பேஸ் அண்ட் ஏவியேஷன் லிமிடெட்னு சொல்லக்கூடிய பிரைவேட் செக்டார் கிட்ட அந்த ஒசூர் ஏர்போர்ட் வந்து இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் கவர்மெண்ட்டோட எந்த ஒரு அக்ரிமெண்ட்லையும் இல்லை. இப்போ நம்ம ஒசூர் விமான நிலையத்தை ஆப்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியும். அந்த டால்னு சொல்லக்கூடிய அந்த பிரைவேட் செக்டார் கிட்ட நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஒப்பந்தத்தை போட்டு நம்ம விமான நிலையத்தை வந்து இயக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒசூர் விமான நிலையம் வருமா வராதா அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒசூர் விமான நிலையம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தேவையா தேவையில்லையா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஜூன் 27 சட்டசபையில விதி எண் 110 கீழ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஏக்கர் பரப்பளவில் 30 மில்லியன் பேசஞ்சர்ஸ் வருஷத்துக்கு பயணிக்கிற மாதிரி ஒசூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து அறிவிச்சிருக்காரு. ஒசூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எக்கனாமிக்கலா க்ரோத் ஆகுமா, ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர் வந்து ஒரு ஹைடி ஹப்பா கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாடா எலக்ட்ரானிக்ஸ், டிவிஎஸ், அசோகா லேலண்ட், டைட்டான்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து ஆல்ரெடி இருக்கு. சொல்லப்போனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் பெங்களூர் மெட்ரோ கிட்ட ஒசூர் வரைக்கும் மெட்ரோ எக்ஸ்டெண்ட் பண்ற ப்ராசஸ்லையும் இருக்கு. அதுதான் பொம்மசந்திரா டு ஒசூர் வரைக்கும் வரும். அதாவது கிட்டத்தட்ட 20.5 கிலோமீட்டர்ஸ். இதுல வந்து பார்த்தீங்கன்னா 11.7 கிலோமீட்டர்ஸ் கர்நாடகாவிலையும் 8.8 கிலோமீட்டர்ஸ் தமிழ்நாட்டிலையும் சேருது. ஸோ இதெல்லாம் கொண்டு வந்தால் ஒசூர் மட்டும் இல்லை, கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்களையும் வந்து பயன்படுத்தலாம். அது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டை எடுத்துங்க. இந்த சென்னை ஏர்போர்ட் தான் வந்து இந்தியாவிலேயே இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல 4வது இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர் ஃபுல்லாக எமர்ஜ் ஆக முக்கியமான காரணமாக இருக்கு. இது யூஸ் பண்ணுற ஏர்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். இது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊட்டி, திருப்பூர், பாலக்காடு, பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம் அதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் வந்து அக்சஸ் பண்ண ஈஸியாக இருக்குது. அடுத்து யூஸ் பண்ணுற ஒரு ஏர்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல், கரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ண ஈஸியாக இருக்குது. அதே போல தான் மதுரை ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்டும் அக்சஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். இதே போல தான் ஒசூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்டும் வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். இந்த மாதிரிலாம் செஞ்சாதான் நம்ம தமிழ்நாடு எக்கனாமிக்கல் க்ரோத்தாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை வந்து புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.